முதலில் தலைப்புச் செய்திகள். 13ஆம் திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துங்கள், அநுரவிடம் ஜெய்சங்கர் வலியுறுத்தல். IMF உடனான பேச்சுவார்த்தை வெற்றி என்கிறது நிதியமைச்சு. கொழும்பில் புறக்கோட்டையில் பயங்கரம், கத்திக்குத்துக்கு இலக்காகி ஒருவர் பலி. உடனடியாக வெளியேறுங்கள், முன்னாள் எம்பிக்களுக்கு பறந்த கடிதங்கள். கெஹலிய உட்பட 6 பேரின் சொத்துக்கள் முடக்கம்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesari யின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் 13ஆம் திருத்தச் சட்டம் உள்ளிட்ட பல முக்கிய விடயங்கள் தொடர்பில் இலங்கை ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினருடன் கலந்துரையாடியுள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று காலை இலங்கை வந்திருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மாலை 6:15 மணியளவில் மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பினார். இந்த விஜயத்தின் போது அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட தரப்பினரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான சந்திப்பின் போது அறிவித்துள்ளார். அதே நேரம் எதிர்வரும் நாட்களில் இந்திய பிரதமரை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்திய வெளிவிவகார அமைச்சரின் இலங்கை விஜயத்தின் போது கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாகவும் வினைத்திறனாகவும் அமுல்படுத்துதல் மற்றும் மாகாண சபை தேர்தலை முன்கூட்டியே நடத்துதல் என்பன நல்லிணக்க நோக்கங்களை எளிதாக்கும் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வலியுறுத்தியதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் ஒற்றுமை, பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மையை பேணுகின்ற அதேவேளை சமத்துவம், நீதி, கண்ணியம், சமாதானம் போன்ற விடயங்களில் தமிழ் மக்கள் உள்ளிட்ட அனைத்து சமூகங்களினதும் அபிலாஷைகளுக்கும் இந்தியா ஆதரவை வழங்கும் என இதன்போது மீண்டும் வலியுறுத்தப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதே நேரம் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய கடற்றொழிலாளர்கள் தொடர்பான கவலையையும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வெளிப்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் படகுகளை விடுவிப்பது தொடர்பிலும் அவர்களுக்கான அபராதத்தை மறுபரிசீலனை செய்வது தொடர்பிலும் இதன்போது கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மனிதாபிமான ரீதியிலான அணுகுமுறை இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு உதவும் எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை பாதுகாப்பு விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவின் பாதுகாப்பு நலன்களுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இலங்கையை பயன்படுத்த ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது குறிப்பிட்டதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சர்வதேச கடன் மறுசீரமைப்பு விடயத்தில் இந்தியாவின் ஆதரவை எஸ் ஜெய்சங்கர் மீண்டும் உறுதிப்படுத்தியதாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழு மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது. நிதியமைச்சு நேற்று வெளியிட்ட அறிக்கையொன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த ஜூன் மாதம் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடனும் சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியுடனும் இணக்கம் காணப்பட்ட விடயங்களும் உத்தியோகபூர்வ கடன் மறுசீரமைப்பு தொடர்பான உடன்படிக்கையில் அடங்கியுள்ள விடயங்களும் சர்வதேச நாணய நிதிய நிபந்தனைகளுக்கு அமைவானது என்பதனை அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் அறிவித்துள்ள திட்டங்களுடன் தொடர்புடைய கடன் இலக்குகள், இணக்கப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் என்பன ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அவற்றுக்கு அமைவாக சர்வதேச இறையாண்மை முறைகளை மறுசீரமைப்பதற்கும் அனுமதி கிடைத்துள்ளதாக நிதியமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் இலங்கை எதிர்நோக்கக்கூடிய பாதிப்புகள் மற்றும் நிச்சயமற்ற நிலைமைகள் குறித்து சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் ஜூலி கொஷாக் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார்.
And this delegation
வாஷிங்டனில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி இரண்டாம் மீளாய்வின் போது பொருளாதார கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக 336 மில்லியன் டாலர்கள் கடன் வழங்கப்பட்டது.
On the question of borrowers, what I can say is that on September 18th, Sri Lanka and international monetary representatives to principle that was subject to confirmation of treatment by Sri Lanka's official creditor and its debt restructuring objectives.
பணவீக்கத்தை குறைத்தல், பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தல், கையிருப்புகளை அதிகரித்தல், வருமானத்தை அதிகரித்தல் போன்ற பொருளாதார மேம்பாட்டு திட்டங்கள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனினும் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்தது போன்று பாதிப்புகள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகள் தொடர்ந்தும் நீடித்து வருவதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக உறுதியளிக்கப்பட்ட சீர்திருத்த நடவடிக்கைகளின் வேகத்தை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமானது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
Progress debt restructuring subject to confirmation of comparative treatment by Sri Lanka's official creditor and its debt
எவ்வாறாயினும் இலங்கைக்கு கடன் வழங்குவது தொடர்பிலான மூன்றாவது மீளாய்வுக்கான திகதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
progress in Sri Lanka's debt restructuring process.
Colombo Purakkottai பகுதியில் கத்திக்குத்துக்கு இலக்கான நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு புறக்கோட்டை NHM Abdul Kader வீதியில் பதிவாகியுள்ளது. உயிரிழந்த நபர் மகியங்கனை பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடைய நபர் எனவும் அவர் கொழும்பு துறைமுகத்தில் கடமையாற்றி வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் வீதியோரமாக நடந்து சென்று கொண்டிருந்த போது அவருக்கு பின்னால் வந்த மர்ம நபர் அவரை திடீரென கூரிய ஆயுதத்தால் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார்.
இதனையடுத்து தாக்குதலுக்கு இலக்கான நபரை கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது அவர் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை புறக்கோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாதிவெல பாராளுமன்ற உறுப்பினர் குடியிருப்பில் தங்கியிருக்கும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவசரமாக புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளமையினால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களை குடியிருப்புகளிலிருந்து வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த உத்தரவுக்கமைய தற்போது 6 பேர் அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. மாதிவெல பாராளுமன்ற உறுப்பினர் உத்தியோகபூர்வ வீட்டுத் தொகுதியில் சுமார் 120 வீடுகள் உள்ளதுடன் எஞ்சிய வீடுகளில் பாதுகாப்பு அதிகாரிகள் உள்ளிட்டோர் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிதாக நியமிக்கப்பட உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாதிவெல குடியிருப்பு வளாகத்தில் குடியிருப்புகள் வழங்கப்பட உள்ளதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹிலிய ரம்புக்வெல்ல உட்பட 6 பேரின் நிலையான வைப்புக்கள் உள்ளிட்ட சில சொத்துக்களை தொடர்ந்தும் 3 மாதங்களுக்கு முடக்குவதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் விசாரணைக்கு அமைய கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதற்கமைய முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹிலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் சிலரின் வங்கி கணக்குகள் ஆயுள் காப்புறுதிகளை இடைநிறுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னதாக கெஹிலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் 16 வங்கி கணக்குகள் உட்பட 5 ஆயுள் காப்புறுதிகளை இன்று வரை இடைநிறுத்த உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு அமைய எதிர்வரும் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வரை 16 வங்கி கணக்குகள் உட்பட 5 ஆயுள் காப்புறுதிகளை இடைநிறுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இஸ்ரேல் தன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் எல்லா உரிமையும் உள்ளது என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் 2 இராணுவ தளங்களை இலக்காக கொண்டும் ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. நிவேதியம் விமானத்தளம், நெட்ஜரின் இராணுவ தளம் மற்றும் டெல்நாப் உளவு பிரிவு ஆகியவற்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 2 என்ற பெயரில் ஈரான் நடத்திய இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ளார். ஈரான் பெரும் தவறை செய்துவிட்டது என்றும் குறிப்பிட்டார். எனினும் ஈரான் ஏவுகணை தாக்குதலுக்கு பின்னர் இந்த வெற்றி கடவுளிடமிருந்து கிடைத்தது என்றும் வெற்றியை நெருங்கிவிட்டோம் என்றும் ஈரான் தலைவர் அலி காமினி எக்ஸ் சமூக ஊடக பதிவில் பகிர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தினார். தேவைப்பட்டால் இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்துவோம் என அவர் நேற்று மற்றொரு அறிவிப்பை வெளியிட்டார். இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் தொடர்ந்தும் பதற்ற நிலை நீடித்து வருகிறது. ஈரான் தாக்குதல் நடத்தி 2 நாட்கள் கடந்துவிட்ட நிலையில் பதிலடி கொடுப்பதில் இஸ்ரேல் தயக்கம் காட்டி வருகிறது. லெபனானை இலக்காக கொண்டே இஸ்ரேல் படை தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் மோதல் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி Joe Biden,
The Israelis have not concluded what they're going to do in terms of a strike. That's under discussion. I think if I were in their shoes, I'd be thinking about other alternatives than striking oil fields.
Israel பதிலடி தருவது பற்றி இன்னும் முடிவு செய்யாமல் உள்ளது. அவர்களுடைய இடத்தில் நான் இருந்திருந்தேன் என்றால் எண்ணெய் கிடங்குகளை தாக்குவதற்கு பதிலாக வேறு இலக்குகளை குறிவைப்பது பற்றி பரிசீலனை செய்திருப்பேன் என்றார். நான் கூறிய இந்த திட்டத்திற்கு ஐநா பாதுகாப்பு சபையிலிருந்து ஆதரவு கிடைத்துள்ளது. இந்த மோதலில் தீர்வு ஏற்பட உலகம் முழுவதும் உள்ள கூட்டணி நாடுகளும் இதனை ஒப்புக்கொள்கின்றன என அவர் தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வேண்டும் என அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அண்மையில் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசிய ஈரான் இனி பதிலடி என்றால் அது உக்கிரமாக இருக்கும் என்று மிரட்டல் விடுத்தது. ஆனால் ஈரானுக்கு பதிலடி உறுதி என்றே இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதனையடுத்து காணொலியொன்றை வெளியிட்டுள்ள ஈரான் தங்களது அடுத்த நகர்வு விளையாட்டல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் வடக்கு கரோலினாவில் நடைபெற்ற தேர்தல் பிரசார நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் மீது இஸ்ரேல் குறிவைக்கும் சாத்தியம் தொடர்பில் கேள்வி எழுப்பினார். தமது பதில் கண்டிப்பாக தாக்குதலை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அதன் தாக்கம் குறித்து பின்னர் கவலை கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளார். ஆனால் அப்படியான ஒரு தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுப்பது முறையல்ல என ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி தளங்கள் அல்லது எண்ணெய் கிடங்குகள் மீது இஸ்ரேல் குறிவைக்கும் என்றே கூறப்படுகிறது. மேலும் இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதலை பொது சேவை என்றே ஈரானின் உச்சத்தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் பாலஸ்தீனத்தின் காசா நகர் மீது இஸ்ரேல் போர் தொடுத்து நாளை மறுதினத்துடன் ஓராண்டாகிறது. இந்நிலையில் லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 127 குழந்தைகள் மற்றும் 261 பெண்கள் உட்பட 2000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக லெபனானின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் இதுவரை பெய்ரூட்டில் மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதே நேரம் லெபனான் மீதான தாக்குதல் தொடரும் என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இந்தோனேஷியாவுக்கு சுற்றுலா வரும் சுற்றுலா பயணிகளுக்கு ஏழை இளம் பெண்களை தற்காலிகமாக திருமணம் செய்து வைப்பதாகவும் அந்த வகையில் ஒரே பெண்ணுக்கு 20 முறை கூட திருமணம் செய்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தோனேஷியா நாட்டிற்கு உலக நாடுகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விப்பதற்காக அவர்கள் தங்கியிருக்கும் காலம் வரைக்கும் தற்காலிக திருமணங்கள் அதிகம் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. வாரக்கணக்கில் அல்லது மாதக்கணக்கில் சுற்றுலா பயணிகள் தங்கியிருக்கும் வரை தற்காலிக திருமணம் நடைமுறையில் இருக்கும் என்றும் அவர்கள் தங்கியிருக்கும் வரை ஏழை இளம் பெண்கள் அவர்களுக்கு மனைவியாக வாழ்ந்து அதன் பின் சுற்றுலா முடிந்து சுற்றுலா பயணிகள் தங்களது சொந்த நாட்டிற்கு திரும்பும் போது அந்த திருமணம் ரத்து செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. பல இளம் பெண்கள் அவர்களது பெற்றோர்களாலேயே இந்த தற்காலிக திருமணத்திற்கு கட்டாயப்படுத்தப்படுகின்றார்கள் என்றும் பல இளம் பெண்கள் 20 முறை கூட சுற்றுலா பயணிகளுடன் திருமணம் நடந்திருப்பதாகவும் கூறப்படுவது உலக நாடுகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.